மாண்புமிகு துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறுபத் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற நாராயணன் அவர்களே, பகுதி கழக செயலாளர் நாராயணன் அவர்கள், இந்த வழக்கறிஞர் ஜெயலலிதாவையே வழக்கு போட்டு உள்ளே அனுப்பியவர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற புழல் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி வழக்கறிஞர் அற்புதராஜ் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் கண்ணப்பன் அவர்களே, உங்களுடைய அன்பையும் மதிப்பையும் என்றும் பெற்றிருக்கின்ற சிறந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அன்பு தம்பி உதயா ராஜேந்திரன் அவர்களை, தண்ணியை திறந்தால் நேரடியாக எனக்கு போன் வரும். அங்கே பத்தாயிரம் கன அடியில் தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினாறாவது வார்டிலே நாம் சென்று பார்த்த பகுதியிலே தண்ணீர் புகுமா என்று ஒரு கேள்வியை கேட்பார். அதை போய் பார்த்தீர்களா? இருபதாயிரம் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவிகளை கொடுத்தீர்களா? சடையாங்குப்பத்திற்கு கொடுத்தீர்களா என்று கேட்பார். யாராவது வந்து முகாமில் இருக்க விரும்புகிறார்களா என்று கேட்பார். அந்த அளவுக்கு இதுவரை மூன்று தடவை இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர். வெள்ளம் இருந்த போதும் வந்தார். வெள்ளம் போய்விட்ட பிறகு இந்த பகுதிக்கு எப்படி வெள்ளத்தை நாம் தடுக்க முடியும் என்று ஆலோசிப்பதற்காக ஒரு முறை வந்தார். அப்படி வந்ததன் விளைவுதான் இங்கே பதினேழு கோடி செலவிலே அந்த கரை பலப்படுத்தப்பட்டது. ஊரிலே தண்ணீர் புடாகாத புகாத அளவுக்கு ஷட்டர் போடப்பட்டது. அது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களால் தான் செய்யப்பட்டது. அது மட்டுமல்ல, எஞ்சியுள்ள ஒரு ஏக்கர், மன்னிக்கணும், ஒரு கிலோமீட்டர் எழுநூறு ஒன்னு புள்ளி ஏழு மீட்டர் உள்ள ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் உள்ள மீதி கரையும் பலப்பட்டு படப்படுத்துவதற்கான வேலைகள் தலைமை செயலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்த பிறகு நம்முடைய கவுன்சிலர் சென்னை மாநகராட்சி மன்ற உறுப்பினர் உதய ராஜேந்திரன் அவர்கள் சொன்னது போல இந்த ஹவுசிங் போர்டு குடியிருப்பு மிகவும் பழமை அடைந்து இடிந்து விழக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதை பலமுறை சட்டமன்றத்தில் பேசி இன்றைய தினம் அது புதிய பொலிவோடு அங்கு யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்களுக்கே அந்த வீடு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இப்பொழுது ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுடைய வீடுகள் கட்டப்பட்டு அதுவும் இந்த பகுதிக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய வகையிலே நம்ம பகுதியில் உள்ள மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் ஒதுக்கீடு செய்வதற்கான வழிமுறைகள் அங்கே செய்யப்பட்டிருக்கின்றன. துவாரகா நகர் பல வருடங்களாக வழக்கிலே உழன்று கொண்டிருந்தது. அதை பேசி கீசி இன்றைய தினம் அதுக்கு அந்த பகுதிக்கு ரோடு போடப்பட்டு சாதாரண முட்புதர்கள் இருந்த அந்த Dwaraka Nagar phase one phase two ஆகியவையெல்லாம் இன்றைய தினம் மக்கள் வசிக்கின்ற இடமாக மிக அருமையாக இருக்கின்றது. நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோமே, நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் கூட என்னிடம் இரண்டு முறை கேட்டார், கொசஸ்தலையாரை பார்க்க வேண்டும், எங்கே அழைச்சிட்டு போங்கள் என்று. ஒரு முறை அவரை அழைத்துட்டு வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தோம், முகத்துவாரத்தை சுற்றி பார்த்தோம். நேராக கொசஸ்தலையாருக்கு வந்து இருக்கிற பிரச்சனைகளை இன்னும் ஏழு புள்ளி ஏழு ஒன்னு புள்ளி ஏழு கிலோமீட்டருக்கு கரை பலப்படுத்தப்பட வேண்டியுள்ளது. அதை படுத்திவிட்டால் பலப்படுத்திவிட்டால் இந்த பகுதியிலே வெள்ளம் நிச்சயமாக புகாது என்று சொன்னவுடன் அவர்தான் சிறப்பு அமலாக்கத்துறை அமைச்சர். மூன்று முறை நடந்த கூட்டங்களிலே நான் கலந்து கொண்டு, அவர் தலைமையிலே நடந்த கூட்டங்களிலே கலந்து கொண்டு, நீங்கள் வந்து பார்த்த இடத்திற்கு நிச்சயமாக அந்த கரையை பலப்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றேன். அதற்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பகுதிக்கு பாதாள சாக்கடை இல்லை, அது இல்லை என்று பலமுறை சட்டமன்றத்தில் பேசியிருக்கின்றேன். இன்றைய தினம் ஏறக்குறைய எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு பாதாள சாக்கடை ஜோன் டூல மட்டும் மாதவரத்திற்கு மூணு வார்டுகளுக்கும் பொன்னேரியில் இருக்கின்ற பதினைஞ்சாவது வார்டுக்கும் மற்ற ஜோன் டூ வார்டு திருவத்தூர் பகுதிக்கும் எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ஒதுக்கப்பட்டு இன்றைய தினம் அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. சடையாங்குப்பத்திற்கு நீண்ட நாள் பிரச்சனையாக தண்ணீர் வரவில்லை என்ற பிரச்சனை, அதை புதுப்பித்து பைப்பு புதிதாக போட்டு இன்றைய தினம் தண்ணீர் தரப்பட்டிருக்கின்றது. இப்படி பல வேலைகளை செய்திருக்கின்றோம். பஸ் வசதி செய்து கொடுத்திருக்கின்றோம். ரோடுகள் எல்லாம் சிறப்பாக போடப்பட்டிருக்கின்றன. பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் சாத்தியமானது யாரால்? நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களால். இன்று பிறந்த நாள் விழா கொண்டாடுகின்ற நம்முடைய அன்பு சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் சாத்தியமானது. ஆகவே அவர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். நடக்கப் போகின்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப் போகிறது. நம்முடைய முதல்வர் தான் இரண்டாவது முறையாக நிச்சயமாக முதல்வர் பொறுப்பிலே அமர இருக்கின்றார். ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அமரப்போகிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கும் இடம் தெரியவில்லை. அங்கங்கே பல பிரிவுகளாக பிரிந்து இன்றைய தினம் பிரிந்து சென்று மற்ற கட்சிகளிலே ஐக்கியமாகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல போனால் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்த செங்கோட்டையன் இன்றைய தினம் நடிகர் கட்சியிலே சேர்ந்திருக்கின்றார். இப்படி பல பேர் பிரிந்து வந்து அந்த கட்சியை அதிமுக சுருங்கி கொண்டே போகிறது. ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னிலையில் இருக்கின்றது. தமிழ்நாடு எப்படி தேசிய அளவிலே முன்னிலை பெற்று தொழில்துறையிலே, பெண்கள் கல்வியிலே, மருத்துவத்திலே, வீட்டு வசதி வாரியத்திலே, எல்லா துறைகளிலும் எப்படி முதன்மை பெற்றிருக்கின்றதோ அதை போல திராவிட முன்னேற்ற கழகமும் இங்கே இருக்கின்ற கட்சிகளை விட பல மடங்கு உயர்ந்து நிற்கின்றது. அவர்தான் ஆட்சியை பிடிக்கும். நீங்கள் எல்லாம் நாங்கள் ஏதோ மமதையிலே தெனாவட்டாக பேசுகிறோம் என்று நினைக்க வேண்டாம். இருக்கின்ற உண்மை அதுதான். ஆகவே நீங்கள் எல்லாம் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும். உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆகலாம், ரெண்டாயிரமா கூட ஆகலாம். ஆனா ஏடி ஏடிஎம்கே வந்தா தரவே மாட்டான், நிறுத்திடுவான். திமுக என்னென்னலாம் கொண்டு வருதோ அதெல்லாம் நிறுத்தக்கூடியதுதான் அதிமுக ஆட்சி. ஆகவே அதனை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே இப்பொழுதும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியிலே நீங்கள் கொடுத்த விண்ணப்ப படிவங்கள் ஆராயப்பட்டு ஏறக்குறைய இருபத்தெட்டு மனுக்கள் வந்திருக்கிறது, இருபத்தெட்டு லட்சம் மனுக்கள் வந்திருக்கிறது. அவைகள் அனைத்தையுமே கொடுக்கப்பட இருக்கின்றன என்பதை நான் மகிழ்ச்சியோடு இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே நீங்கள் எங்களுக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு அடுத்து பேச இருப்பவர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள், சிறந்த பேச்சாளர். ஆகவே அவருக்கு அவரை அழைத்து பேசுமாறு அழைத்து உங்களிடந்து விடைபெறுவது மாதவரம் சுதர்சனம். நன்றி.